கட்சி ஓட்டு ஓட்டு காசு கொடுக்கறான்னு சொல்லி உலகமே வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது ஆளும் பண்ணாதீங்க டேய் ஸ்கிப் பண்ணுங்க. எந்த கட்சி இருந்தாலும் பரவாயில்ல பொய் நான் போய் செலப்படாது. நான்தே வந்து போய் செலப்படாது. ஏன்னா டீம்காதான் டீமா நான் தான் ப்ளே கட்சி நீங்க கட்சி சொல்றீங்க நீங்க. பேர் என்ன சொல்லுங்க? நான் டீம் ஊகாது. நீங்க உங்க பேர் என்ன சொல்லுங்க? நான் சொல்லுங்க. எந்த ஊரு? வர உங்களுக்கு காசு கொடுத்து அனுப்புறாரு. அப்ப நான்துல இருந்து சொல்றீங்க நீங்க.